Welcome students. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, கண்டி ராச்சியத்தில் வந்து 1815ஆம் ஆண்டு ஒரு பிரித்தானியர்களுக்கும் கண்டி பிரதானியர்மாருக்கும் இடையில வந்து ஒரு ஒப்பந்தம் ஒன்று செய்து கொள்ளப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் பேர் என்ன? கண்டி ஒப்பந்தம். அந்த கண்டி ஒப்பந்தம் பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போறோம். அதாவது கண்டி ஒப்பந்தம் என்றா என்ன? பிரித்தானியர்களுக்கும் கண்டி பிரதானிமார்களுக்கும் என்ன நடைபெற்ற ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் வந்து எத்தனையாம் ஆண்டு நடைபெற்றது? 1815ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 2ஆம் திகதி வந்து நடைபெற்றது. எங்க நடைபெற்றது? கொழு மண்டபத்துல வந்து நடைபெற்றது. கண்டியில காணப்படுகின்ற மகுள் மடுவ மண்டபம் அல்லது கொழு மண்டபத்துல வந்து என்ன நடைபெறுது. இந்த கண்டி ஒப்பந்தத்துல வந்து 12 வாசகங்கள் உள்ளடங்கலாக இந்த ஒப்பந்தம் வந்து என்ன செய்து கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் பின்னர் பிரித்தானியர்கள் என்ன இந்த ஒப்பந்தம் மீது என்ன அவர்களுக்கு வந்து இந்த ஒப்பந்தம் வந்து என்ன பிற்காலத்துல வந்து ஒத்துப்போகாத காரணத்தினால் பிரித்தானியர்கள் வந்து என்ன அந்த ஒப்பந்தத்தின் படி வந்து செயற்பட மறுக்கினம். அதனால வந்து பிற்காலத்துல வந்து என்ன மக்கள் என்ன பிரித்தானியர்களுக்கும் கண்டி பிரதானிமார்களுக்கும் இடையில வந்து என்ன முரண்பாடு ஏற்பட்டதோடு பிற்காலத்துல வந்து 1818ஆம் ஆண்டு இந்த முதலாம் சுதந்திர போராட்டம் இடம்பெறுவதற்கு என்ன இந்த ஒப்பந்தம் ஒரு முக்கிய காரணமாக காணப்படுது. அப்படி இந்த கண்டி ஒப்பந்தத்துல வந்து 12 வாசகங்கள் என்னென்னு பார்க்க போறோம். முதலாவது பாயிண்ட்ஸா நாங்க எதை பார்ப்போம்டா, முதலாம், இரண்டாம், மூன்றாம் வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுதுண்டா, கண்டி ராஜ்யத்துல வந்து ஸ்ரீ விக்ரம ராயசிங்கனுக்கு வந்து ஆட்சி உரிமை கிடையாது எனவும் அவனுடைய பரம்பரைக்கு வந்து இனி ஆட்சி உரிமை கிடையாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்ன? முதலாம், இரண்டாம், மூன்றாம் வாசகத்தின்படி கண்டி ராச்சியத்தில ஸ்ரீ விக்ரம ராயசிங்கனுக்கும் அவனது பரம்பரைக்கும் இனி கண்டியில ஆட்சி உரிமை கொடுக்கப்பட மாட்டாது என்ற என்ன கூற்று வந்து இந்த முதலாம், இரண்டாம், மூன்றாம் வாசகத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? நான்காம் வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுதுன்னா, கண்டி ராச்சியம் வந்து பிரித்தானியர்களுக்கே சொந்தம். என்ன? கண்டி ராச்சியம் வந்து பிரித்தானியர்களுக்கே சொந்தம். அப்படி சொந்தம் கொண்டாடணுமெண்டா நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, பிரித்தானியர்களை பார்த்து கண்டி பிரதானிமார்கள் ஒன்றை முன்வைக்கணும். என்னண்டா, கண்டிய மரபுரிமைகள், சடங்குகள், சம்பிரதாயங்களை வந்து பேணி பாதுகாத்தால் மாத்திரம்தான் நீங்க என்ன கண்டி ராச்சியத்துல வந்து என்ன உங்களோட ஆதிக்கத்தை செலுத்த முடியும். அப்படி செலுத்தணுமெண்டா நீங்க இதை பின்பற்றியே ஆகணும். என்ன? கண்டி ராச்சியத்தின் மரபுரிமைகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் வந்து என்ன பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நான்காம் வாசகத்துல என்ன குறிப்பிடப்படுது? கண்டி ராச்சியம் பிரித்தானியர்களுக்கே சொந்தம். மற்றும் என்ன கண்டிய மரபுரிமைகள், சடங்குகள், சம்பிரதாயங்களை என்ன பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த என்ன ஐந்தாம் வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுதுண்டா, பௌத்த மதமும் பௌத்த தலமும் பௌத்த பிக்குமார்களும் என்ன பௌத்த மதமும் பௌத்த தலமும் பௌத்த பிக்குமார்களும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். ஐந்தாம் வாசகத்துல என்ன குறிப்பிடப்படுது? பௌத்த மதமும் பௌத்த தலமும் பௌத்த பிக்குமார்களும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். இது வந்து ஐந்தாம் வாசகத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த ஆறாம் வாசகத்துல என்ன குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா என்ன ஆறு என்றா அங்க நாங்க இப்படி படிக்க சோடி சோடியா பிரிச்சு பார்ப்போம். ஆறு அங்க அவ்வகையில வந்து என்ன ஆறாம் வாசகத்துல குறிப்பிடப்படுதுண்டா, அங்கங்களை சேதப்படுத்துகின்ற தண்டனை வந்து நீக்கப்படல். என்ன அங்கங்களை சேதப்படுத்துகின்ற தண்டனை வந்து நீக்கப்படல். இதுதான் ஆறாம் வாசகத்துல வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த வந்து என்ன ஏழு ஆறாம் வாசகத்துல என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது? அங்கங்களை என்ன சேதப்படுத்துகின்ற என்ன அதிகாரம் வந்து நீக்கப்படல். அடுத்த ஏழாம் வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுதுண்டா, ஆளுநர் அனுமதி பத்திரம் வழங்காத எவருக்கும். ஏழாம் வாசகத்துல என்ன குறிப்பிடப்படுது? ஆளுநர் அனுமதி பத்திரம் வழங்கப்படாத எவருக்கும் மரண தண்டனை வழங்கப்பட மாட்டாது. என்ன? ஆளுநர் அனுமதி பத்திரம் வழங்கப்படாத எவருக்கும் மரண தண்டனை வழங்கப்பட மாட்டாது. எட்டாம் வாசகத்துல என்ன குறிப்பிடப்படுதுண்டா, மலையகத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு வந்து மலையக சட்டத்தின் அடிப்படையில வந்து என்ன அறியப்பட வேண்டும். அதாவது வந்து மலையகத்தில வாழ்கின்ற மக்கள் ஏதாவது குற்றங்களை செய்தா அவர்கள் வந்து என்ன மலையக சட்டத்தின் அடிப்படையில தான் அவர்களுக்கு என்ன தண்டனைகள் எல்லாம் வழங்கப்பட வேண்டும் என எதுல குறிப்பிடுது? இந்த எட்டாம் வாசகத்துல குறிப்பிடப்படுது. ஒன்பதாம் வாசகத்துல என்ன குறிப்பிடப்படுதுண்டா, என்ன ஒன்பதாம் வாசகத்துல வந்து மலையக பிரதேசத்துல வாழ்கின்ற பிற மக்கள் இருப்பிடம் தானே, அவைகளுக்கு வந்து என்ன சட்டம் கொண்டு வரப்படுதுண்டா, மலையகத்துல வாழ்கின்ற பிற மக்களுக்கு வந்து என்ன அவர்கள் வந்து ஏதாவது குற்றங்களை மேற்கொண்டால் என்ன மலையக சட்டம் இல்லாது ஆங்கில சட்டத்தின் அடிப்படையில வந்து என்ன விசாரித்து தண்டனை வழங்கப்படும். இந்த என்ன குறிப்பிடப்படுது இந்த வாசகத்தின் மூலம்? என்ன மலையக பிரதேசத்தில் வாழ்கின்ற பிற மக்களுக்கு வந்து அவர்கள் செய்கின்ற குற்றங்களுக்கு இந்த ஆங்கில சட்டத்தின் அடிப்படையில் தான் என்ன விசாரித்து தண்டனை வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்படுது. அடுத்தது என்ன 10வது வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுதுண்டா, 10வது வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுது? என்ன 10வது வாசகத்துல வந்து அவசர நிலைமைகள் தவிர, என்ன 10வது வாசகத்துல என்ன குறிப்பிடப்படுது? அவசர நிலைமைகள் தவிர வேறு எந்த நிலைமைகளிலும் பிறப்பிக்கப்படுகின்ற சட்டங்கள் இந்த இராணுவ சட்டத்தின் மூலம் என்ன நீக்கப்படும். என்ன அவசர நிலைமைகள் தவிர வேறு எந்த நிலைகளிலும் பிறப்பிக்கப்படுகின்ற சட்டங்கள் என்ன பிறப்பிக்கப்படுகின்ற இராணுவ சட்டங்கள் இவ் ஒப்பந்தத்தின் மூலம் என்ன நிறுத்தப்படும் என குறிப்பிடப்படுது. 11வது வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுது? என்ன 11வது வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுதுண்டா, கண்டி ராச்சியத்துல இவர்கள் பிரித்தானியர்கள் வந்து ஆதிக்கத்தை செலுத்தினாலும் அவர்களுக்கு வருகின்ற வருமானம் வந்து என்ன பிரித்தானியர்களுக்கே சொந்தம் என குறிப்பிட்டதோடு வேறொரு ட்விஸ்ட் மாதிரி ஒன்று வைக்கணும். என்னண்டா, இந்த வருகின்ற வருமானத்தை பயன்படுத்தி கண்டி ராச்சியத்தை வளர்ச்சிப்படுத்தத்தான் இந்த வருமானத்தை பயன்படுத்தப்பட வேண்டும். என்ன 11வது வாசகத்தில் என்ன குறிப்பிடப்படுது? கண்டி ராச்சியத்துல வந்து கிடைக்கப்பெறுகின்ற வருமானங்கள் பிரித்தானியருக்கே சொந்தம். அந்த வருமானத்தை பயன்படுத்தி என்ன பிரித்தானியர்கள் வந்து என்ன கண்டி ராச்சியத்துல காணப்படுகின்ற குற்றங்குறைகள் மற்ற என்ன வீதி புரண எல்லாம் என்ன வளர்ச்சிப்படுத்தணும். அதாவது வந்து என்ன கண்டி ராச்சியத்துல அந்த கண்டி ராச்சியத்தை வந்து மேம்படுத்துறதுக்காண்டி இந்த வருமானத்தை வந்து பயன்படுத்தப்பட வேண்டும், வேறு எந்த நடவடிக்கைகளுக்கோ பயன்படுத்தக்கூடாது என்ற சட்டம் வந்து என்ன இந்த ஒப்பந்தத்துல கொண்டு வரப்பட்டது. அடுத்து வந்து என்ன 12ஆம் வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுதுண்டா, 12ஆம் வாசகத்துல வந்து என்ன குறிப்பிடப்படுது? கண்டி ராச்சியத்தின் நிதி நிர்வாக நடவடிக்கைகளை வந்து என்ன கண்டி ராச்சியத்தின் நிதி நிர்வாக நடவடிக்கைகளை வந்து ஆளுநர் அவர்கள் மக்களுக்கு சார்பான முறையில் விசாரித்து பிரித்தானிய முடிக்கு வந்து அறியப்படுத்த வேண்டும். என்ன 12ஆம் வாசகத்துல என்ன குறிப்பிடப்படுது? கண்டி ராச்சியத்துல காணப்படுகின்ற நிதி நிர்வாக நடவடிக்கைகளை வந்து ஆளுநர் அவர்கள் மக்களுக்கு சார்பான முறையில விசாரித்து பிரித்தானிய முடிக்கு வந்து அறியப்படுத்த வேண்டும் என்று இந்த 12ஆம் வாசகத்துல குறிப்பிடப்படுது. இப்படி 12 வாசகங்களை வந்து உள்ளடக்கி 1815ஆம் ஆண்டு கண்டி மகுள்மடுவ மண்டபத்துல வந்து மார்ச் மாதம் 2ஆம் திகதி கண்டி பிரதானிமார்களுக்கும் ரோபர்ட் பிரவுன்ரிக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தமானது பிற்காலத்துல வந்து என்ன பிரித்தானியர்கள் வந்து இந்த ஒப்பந்தத்தை மறுத்தமையினால வந்து பிற்காலத்துல வந்து என்ன முதலாம் சுதந்திர போராட்டம் ஏற்படுவதற்கு இது ஒரு காரணமாக அமைந்து கொள்ளுது. இவ்வளவுதான் என்ன கண்டி ஒப்பந்தம். இவ்வளவுதான் என்ன கண்டி ஒப்பந்தம். கண்டி ஒப்பந்தம் வந்து என்ன எப்படியும் சிறு குறிப்புக்கு தான் அதிகளவாக வாரது. மற்றது என்ன இப்படியே வீடியோ பார்த்துட்டு போகாம லைக் பண்ணுங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல வீடியோ நல்லா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது என்ன இப்படியே பார்த்துட்டு போகாம ஷேர் பண்ணுங்க. அவ்வளோதான். ஓகே, பாய்.